வணக்கம் என் நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப்

ராசிக்காரர்களுக்கு ஆயுட்காரகன் தொழிற்காரகனான சனி பகவான் அஷ்டம சனி பகவானாக இருந்து கஷ்டங்களை கொடுத்து வந்தாருங்க கஷ்டனா சும்மா சாதாரணமா இல்லங்க மன கஷ்டம் பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் எதா தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து வருத்து எடுத்தார் அப்படின்னு சொல்லலாம் உண்மையாலுமே கெண்டகம் வந்ததுல இருந்தா இருக்கட்டும் அஷ்டமம் வந்ததுல இருந்தா இருக்கட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் நீங்க படாத பாடு இல்ல பார்க்காத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல

கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கவும் முடியும் அதே நேரம் பொருளாதாரத்துல மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்கள அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் அவர் எந்த திசையில போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனைய சந்திக்க போறாங்களா அப்படின்றத கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க வீழ்ந்தவங்களும் இருக்காங்க அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ பக்ர பயிற்சி அடைகிறார் நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலா கொடுங்க எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க ஏன்னா வீடியோ பாக்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா

நீங்க பெற போறீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே கடைசி நேரத்துல தான் முடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் பணம் வேணும் பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட அந்த கடைசி செகண்ட் வரைக்கும் போராடிதான் ரெடி பண்ணிருப்பீங்க ஒரு சிலருக்கு ரெடி பண்ண முடியாமே போயிருக்கலாம் நீங்க எவ்வளவு நல்லவரா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல அவருடைய பார்வையான முக்கியமான இடங்கள்ல படுதுங்க இரண்டாம் இடம் என்பது குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த ஒன்பதாவது இடம் அப்படின்னு பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆறாவது இடம் அப்படின்றது இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்து வந்த நோய்கள் எதிரி கடன் ருணம் ரோகம் என்று கூறக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு இந்த நூத்தி நாட்கள் நீங்களே உங்களுக்கே தெரியாம சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க உங்களுடைய தேஜஸ் அதிகரிக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரம் குடும்பத்துல மங்கள ஓசை கேட்கும் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க உங்கள் பேச்சில தாக்க

எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கிட்ட இருப்பின் முட்டப்பகை அப்படின்னு சொல்ற மாதிரி சொந்த வாழ்க்கை அது காதலா இருந்தாலும் சரி திருமணம் ஆயிருந்தாலும் சரி உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி யாராலையுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கலங்க நிறைய பேரை நீங்க நம்பி இருப்பீங்க அவங்க கூட உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்திருந்தாங்க ஏகப்பட்ட துக்கத்தை கொடுத்தாங்க அப்பேற்பட்ட காலங்கள் எல்லாமே மாறி வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் ஒரு அரிய வாய்ப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அதை கரெக்டா பயன்படுத்திக்குங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க நீங்க சந்தோஷப்படுறதுக்கு நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும் எல்லாத்த விட உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவார் அதனுடைய கூற்றின் அடிப்படையில் அவர் உங்களை விட்டு விலகும் பொழுது கட்டாயமா கொடுத்துதான் தீரணும் அவர் கொடுக்கவும் செய்வார் இதை விட இரண்டாயிரத்தி மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானினுடைய பயிற்சி பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்திலேயே இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம் அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கறதா இருக்கலாம் நிச்சயதார்த்தமா இருக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும் அதுக்கான சிம்டம் இந்த காலகட்டத்துல இருக்கும் அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம் அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம் கடந்த காலகட்டத்துல நீங்க ட்ரை பண்ணி பணத்தை செலவு பண்ணி அதன் மூலியமாகவும் நீங்க போக முடியாம இருந்த பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் நீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் கடனுக்காக வெயிட் பண்ணி இருப்பீங்க பர்சனல் லோனா இருந்தாலும் சரி வீடு கட்டுறதுக்கு லோனா இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும் அதுக்காக லோனா இருந்தாலும் சரி நிறைய நடந்திருப்பீங்க கிடைக்காம போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்தில் கட்டாயமா கிடைக்குங்க வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு தொழில் செய்றவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா வெளிநாடு வெளி மாநிலங்கள் வேற்று மதத்தினர் வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்

உங்களுடைய தசா புத்திய சரியா இருக்கா இல்லையா அப்படின்னுட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடார போய் பாருங்க அதுக்கு என்ன ரெமெடி பண்ணனும் என்ன பரிகாரம் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்க ஒருவேளை நீங்க நம்மள காண்டக்ட் பண்ணனும் அப்படின்னா கூட நேரா வந்து பாருங்க இல்லைன்னா போன்ல வாட்ஸ்அப்ல காண்டக்ட் பண்ணுங்க கட்டாயமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நான் குடுக்குறேன் அத ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜமுன்னு இருக்குங்க சரி நம்ம டீட்டைலா பார்ப்போம் பொதுவா கடக ராசிக்காரர்களுக்கு கெண்டகம் வந்ததுல இருக்கட்டும் அஷ்டமம் வந்ததுல இருந்தா

வாய்க்கு வந்து அடிச்சு விடுவோம் அப்படின்ட்டு எதையுமே சொல்றது இல்லைங்க சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி படி கரண்ட் பிளானடரி பொசிஷன் கோல் சாரங்கள் கடகராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்குங்க ஏன்னா இப்போ சனி பகவான் வக்ரமாயி குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய சாரத்தை பாக்குறாரு இது உங்களுடைய போன ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க அதனால இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வை பலத்தாலும் ஏற்கனவே அவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வம்பு வழக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள் எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க கடந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைத்து ஒரு சிலர் பணத்தை எழுந்திருக்கீங்க நிறைய பேர் நம்ம ஃபோன் பண்ணி சொல்லி இருக்கீங்க இன்னும் ஒரு சிலர் இந்த வேலை வேணாம் இதோட நிறைய சம்பவம் தராங்க சொல்லிட்டு வேற வேலைக்கு போய் அந்த கம்பெனியில ஜாப் செக்யூரிட்டி இல்லாம வேலையை எழுந்து இது வரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக ஒரு சிலர் பல வருஷங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க எல்லாருக்குமே விடிவு காலம் இந்த நூத்தி முப்பத்தி சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம் தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் வேலை மற்றும் தொழில் நல்ல புதிய வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க எதிரிங்க துரோகிங்க எல்லாருமே காணாம போவாங்க இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க இல்லைன்னா அந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆவீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுடைய சூப்பர்வைசர் உயர் அதிகாரி ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ எந்த வேலையை செய்யும்போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளையம் நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி

அதனால பணம் சம்பாதிச்சிங்க கையில ஓரளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஏதாவது இடம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க எனக்கு புரியுது நீங்க நினைக்கிறது எங்க குருஜி கையிலயே பணம் இல்ல இதுல எங்க இருந்து இதெல்லாம் வாங்குறது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க கட்டாயமாக வருமானம் வருங்க திங்க் பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கட்டாயமா உங்களுக்கு நல்ல காலம் இது நல்லது கட்டாயம் நடந்தே தீரும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அது வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி படிக்கிறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல நீங்க தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டு

பாக்கியானகல பாக்கியாப்தி போல அனைத்து பாக்கியங்களையும் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்தில் அமைத்தே தீர்வார் சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க படாத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் இல்ல வேலை இல்ல குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும் நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்த முழு இந்த மாறும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கட்டாயமா அமையும் கூடவே மாசம் நடக்க போற சனி பயிற்சியில் இருந்து கட்டாயமாக ஏகப்பட்ட

உங்களுடைய விருப்பங்களை இலக்கை

முடியும் கூடவே இந்த அதிர்ஷ்டம் கடவுளின் அனுகிரகம் இருந்தாதான் சாதிக்க முடியும் அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நாலு பேருக்கு நாலு ராசினருக்கு கொடுக்கிறாரு அந்த நான்கு ராசிகள் கடகராசி ஒரு முக்கிய இடத்தை பெறுதுங்க எதை தொட்டாலும் தடைகள் தாமதம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறுங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் உங்க ராசியில நிறைய பேர் வேற எப்போ போகும் அப்படின்ற பத பதப்பிலேயே ஒரு பதனத்திலேயே பலருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க நல்ல வேலை

தீட்டி வச்சிருப்பீங்க இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்தில் திடீர்னு திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம் நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நான்காவது முக்கியமான பாயிண்ட் குழந்தை பாக்கியம் குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த கால காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க உண்மையா சொல்றாங்க இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கணவன் மனைவிக்கிடையே கிடையே ஏகப்பட்ட அந்யோன்யம் பயங்கரமா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஐந்தாவது பாயிண்ட் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் பாயிண்ட் நம்பர் ஆறு குடும்பம் ஏற்கனவே குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அன்யோனியம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே பாசத்தை காட்டுவாங்க ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதி சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க இனிமே சம்பாதிக்க போறீங்க நல்லா சம்பாதிக்க போறீங்க கை நிறைய சம்பாதிக்க போறீங்க அதன் மூலமா உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய போறீங்க எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நிலம் வாங்கும் கடன் வாங்கும் கவனமா இருங்க வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்பாலை தரிசிப்பது மிக சிறந்த பரிகாரமா அமையுங்க அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி இல்லாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்